ஒரு எதிரி மேலே வந்து புலியை ஏவி விடுறது. இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எதிரி தொல்லை இருக்குது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, ஒரு எதிரி சாதா உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கானா, இந்த வியாக்கிர சாமுண்டி மந்திரம் ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாம இந்த சாமுண்டி புலி ரூபத்தில் போய் எதிரியை வந்து அழிக்கலாம், அடக்கலாம். அதை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இது வந்து ஒரு சாத்விகமான சைவ எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத தெய்வ வழிபாட்டு முறை. இது வந்து இதை வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டுற மாதிரி தான். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு எதிரி இருக்கான், இந்த மாதிரி தொல்லை பண்ணிகிட்டே இருக்கான், நீங்கள் வேணுங்கன்னா போதும். அவன் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே விடாது. கனவுல போய் புலி மாதிரி போய் கழுத்தை கடிச்சு பயமுறுத்தும். நேரில் கூட புலி மாதிரி புலி மாதிரி போய் அவன் கழுத்தை கடிச்சு பயமுறுத்தும். ஒரு சாதாரணமாக மந்திரம் ஜெபம் பண்ணாலும் வேலை செய்யும். இல்லை அவங்க இடத்துல வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ஜெபம் பண்ணி அவங்க வீட்டு வாசலில் போட்டாலும் வேலை செய்யும். புலி மேலே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனோட ஃபோட்டோ வச்சுட்டு இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிக்கணும். எதிரி தொல்லை இருந்தால் சூப்பராக வேலை செய்யும். ஒருத்தன் கூட உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேர் இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் வர முடியாது.
இதை நம்ம இடத்துல எலுமிச்சை பழம் நம்ம இடத்துல வச்சுக்கணுங்களா இல்லை வேறவங்களுக்கு கொடுக்கணுமா?
ஜெபம் பண்ணி எதிரி இடத்துல போடணும். ஆயிரம் பேர் எதிர்த்து வந்தாலும் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு போருக்கு போனால் போகணும் அப்படின்னா கூட இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு தான் அந்த காலத்தில் போவாங்க. ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் வந்து எதிர்க்கணும் அழிக்கணும்னா கூட அந்த காலத்தில் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிட்டு தான் போய் அந்த போருக்கே போவாங்க. ஒரு புலி மாதிரி இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறவங்க புலி மாதிரி இருப்பாங்க, யாரும் பக்கத்துலேயே வர முடியாது.
இது ஒரே நாளில் போதுங்களா?
இது
ஒரே நாள் வேலை செய்யுங்களா?
ஆ ஒரே நாள் தான் வேலை செய்ய ஆரம்பிச்சோம் ஆரம்பிச்சிடும். ஒரு பதினொரு நாள் தொடர்ந்து பண்ணுங்கள்.